அன்பு நேயர்களுக்கு வணக்கம். சாட்டை துரைமுருகன் கைது. டேய் சாட்டை புரோக்கரு சோனமுத்தா போச்சா? கொஞ்ச நஞ்ச பேச்சாடா பேசுன. மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை, மண்டியிடாத மானம், வீழ்ந்து விடாத வீரம், என்னென்னலாம் பேசுனடா டேய். இன்னைக்கு பாத்தியா, குற்றாலத்துல குளிக்க ஜல்சா பண்ண போன இந்த சாட்டை துரைமுருகனை திருச்சி போலீசார் அப்படியே போட்டு அமுக்கி தூக்கிட்டு வந்துட்டாங்க. சாட்டை துரைமுருகன் கைது. இப்ப சாட்டை துரைமுருகன் கைது, இதை குறித்து உங்களுடைய கருத்து அப்படின்னு கேட்டப்போ பல பேர் சொன்ன ஒற்றை வார்த்தை, வாய்க்கொழுப்பு சார், வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும், வாய் இருக்குதுன்னு பேசினா வாய் மேலே போடுவாங்க, அதைத்தான் தமிழக அரசு செய்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி இப்போ பேஸ்புக்ல, ட்விட்டர்ல, இன்ஸ்டால இப்படி இணையதளத்தில் மொத்தமாக சாட்டை துரைமுருகன் கைது குறித்து கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தைந்து சதவீதம் ஒரே வாழ்த்து, ஃபயரு, வாய்க்கொழுப்பு அப்படின்னு கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு, வீடியோஸ் அப்லோட் ஆகிட்டே இருக்கு. சாட்டை துரைமுருகனுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறார் அப்படின்னு அவர் சொல்லிக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகளே, யாரு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகளே பட்டாசு வெடிச்சு கொண்டாடினா எங்க வெளியில தெரிஞ்சிடும்னு மனசுக்குள்ளேயே மத்தாப்பை கொளுத்தி ஒரே சந்தோஷத்துல இருக்கிறாங்க இந்த சாட்டை துரைமுருகன் கைது. ஏண்டா ஒருத்தர் செத்தா ஒரு பத்து பேர் அழுவுண்டா, அந்த மாதிரி ஒருத்தர் கைது செய்யப்பட்டால் வந்து கண்டனம் வந்து வரணும், ஒருத்தர் ஏன் இப்படி அநியாயமாக கைது செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு குறைந்தபட்சம் சொந்த கட்சியில இருந்தாவது வரணும். ஆனால் சாட்டை துரைமுருகன் கைதுக்கு சொந்த கட்சியிலேயே ஆதரவு இல்லைங்க. ஒரே சாட்டை துரைமுருகனை கைது செய்தது சந்தோஷமான விஷயம் அப்படி என்கிற ரீதியில் நாம் தமிழர் தம்பிமார்கள் இருக்கிறார்கள். சாட்டை துரைமுருகன் ஏன் கைது செய்யப்பட்டார், எதற்காக கைது செய்யப்பட்டார்? இப்போ வர விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களையும் இன்னாள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களையும் அவதூறாக பேசியதாக, தரக்குறைவாக பேசியதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் உண்மையான விஷயம் என்னவென்றால், தொடர்ச்சியாக சாட்டை துரைமுருகன் பேசி வந்த பல கோப்புகள் தற்போது காவல்துறையிடமும் தமிழக அரசு கவனம் செலுத்தி அதை எடுத்திருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட பத்தொன்பது வீடியோ கிட்டத்தட்ட பத்தொன்பது வீடியோல சாட்டை துரைமுருகன் வழக்கு போடும் அளவுக்கு, கைது செய்யும் அளவுக்கு ரொம்ப சமூகத்தில் மக்களை பிரிவினை செய்யும் விதமாகவும் இந்திய இறையாண்மைக்கும் எதிராகவும் சாட்டை துரைமுருகன் பேசியிருக்கார். இதை எல்லாத்தையும் குறிப்பா சொல்லணும்னா, விடுதலை புலிகளை ஆதரித்து ராஜீவ்காந்தி அவர்களுடைய மரணம் குறித்து சாட்டை துரைமுருகன் பேசி பின்னால் மன்னிப்பு கேட்ட ஒரு வீடியோ, அந்த வீடியோவும் இப்போது காவல்துறையிடம் இருக்கிறது. ஆக சாட்டை துரைமுருகனுடைய கைது போக போக குண்டாசா மாறும். அதுக்கப்புறம் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலும் சாட்டை துரைமுருகன் உள்ளே வைக்கப்படுவார். தம்பி சாமா அழிவு போற வரைக்கும் உள்ளதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் தான் இப்போது சாட்டை துரைமுருகன் இருக்கிறார். சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்ட உடனே சீமான் அவர்களிடத்தில் கேள்வி கேட்கிறாங்க. சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டிருக்கிறார், உங்களுடைய கருத்து? ஒரு கட்சியின் தலைமையாக இருக்கக்கூடிய சீமான் சொன்ன கேவலமான பதில், இதை நீங்க அவங்க கிட்டதான் கேட்கணும். ஏன்னா உன் கட்சியில இருக்கிற ஒருத்தனை கைது பண்ணியிருக்காங்க, அவன் நல்லவனோ கெட்டவனோ அதை குறித்து விமர்சனம் வைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. என்னுடைய கட்சிக்காரனை, என்னுடைய கட்சியில் இருக்கக்கூடியவனை எப்படி கைது செய்யலாம் அப்படின்னு கேட்டு இருக்கணும். ஏன்னா சீமானுக்கு தெரியும் அடுத்ததாக கைதாக போவது நாம் தான் அப்படின்னு. ஏன்னா இவ்வளவு நாளாக பாராளுமன்ற தேர்தல், அதுக்கப்புறம் வந்து விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தல், இந்த தேர்தல்களை கணக்கில் வைத்துதான் அரசு இந்த கைது நடவடிக்கை ரொம்ப தாமதமா செய்திருக்காங்கன்றதான் என்னுடைய கருத்து. ஏனென்றால் சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட வேண்டும், கைது செய்யப்பட வேண்டிய காரணங்கள் அப்படின்னு நம்ம ஒரு தனி வீடியோவை போட்டு இருக்கோம். செக்ஷன் பை செக்ஷனா சொல்லியிருக்கோம் ஐபிஎஸ்ல. இப்படி இவ்வளவு ஆதார ஆதாரங்களையும் தரவுகளையும் அரசு கையில் வைத்துக் கொண்டு காலம் தாக்கியது இந்த தேர்தலுக்காக தான். ஆனா இவனுங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நாம் தமிழரை பார்த்து திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட அரசும் வந்து பின்வாங்குது அப்படின்னு ரொம்ப தப்பா கணக்கு போட்டீங்கன்னா தம்பிங்களா. அதனுடைய விளைவு இன்றைக்கு சாட்டை துரைமுருகன் கம்பி எண்ணுகிறார். அடுத்ததாக சீமானும் கம்பி எண்ணுவார். சீமான் கம்பி எண்ணுவார் அப்படின்னு சொன்னா அது எப்படி சார் நடக்கும் அப்படின்னு கேட்டா, சாட்டை துரைமுருகனே ஒப்பீனியனா அவருடைய வாக்குமூலத்தை கொடுப்பார். என்னன்னா, நான் பேசுனது எல்லாமே சீமான் பேசின வார்த்தை தானையா, சீமா பேசினதை தான் நான் திருப்பி பேசியிருக்கேன், அப்ப என்ன கைது பண்ணா பேசின சீமானையும் கைது பண்ணணும்ல அப்படிங்கிற ஒரு வாதம் நிச்சயமாக வை வைக்கப்படும். அதன் பேர்லயே சீமான் கைது செய்யப்படுவார். தம்பி எங்க இருக்கிறாரோ அண்ணன் அங்க போய் சேருவார். சீமான் ஒன்னும் ரொம்ப யோகியவான் கிடையாது, ரொம்ப மானசம் கிடையாது. சீமான் ஒரு கேடு கெட்ட ஒரு அரசியல்வாதி. சில பேர் சொல்றீங்க, இந்த நாம் தமிழர் ராமகுஞ்சிகள் எங்களுடைய ஆட்சி வரட்டும், எங்களை வந்து எங்களுடைய தலைவரை விமர்சனம் செய்கிற உங்களை என்ன செய்யறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. தம்பி ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க, உங்களுடைய ஆட்சி என்பது இந்த யுகத்தில் வரப்போவது இல்லை. அப்படியே வந்தாலும் உங்களால எங்க புடுங்க முடியாது. ஆக நாங்கள் வந்து ரொம்ப தைரியமாக களத்தில் நிற்கக்கூடியவர்கள். சீமான் வந்து நான் ஆட்சிக்கு வந்த உடனே இந்த திராவிட வாடகை வாய்களை என்ன பண்ற பாரு அப்படின்னு ரொம்ப கொந்தளிச்சு பிரஷர் ஏறிச்சா சீமான்? பிரஷர் ஏறத்தான் செய்யும். ஏன்னா இதுவரை நாங்க தான் உன்னை வந்து உன்னுடைய முகத்திலே கிழிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப அரசே கையெடுக்க ஆரம்பித்து விட்டது. சட்டத்தின் வாயிலாக நீங்க அதுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். கொஞ்சம் நஞ்ச பேச்சாடா பேசியிருக்கிறீங்க. உம் கொலை மிரட்டல், ஒரு பொது மேடையில் இருந்துகிட்டு கொலை மிரட்டல் வருது, முதல்வரை சாக சொல்றது, முன்னாள் முதல்வரை சாக சொல்றது, இப்படி கேவலமாக பொது மேடையில் நாகரிகமே இல்லாமல் பேசக்கூடிய இந்த சீமானையும் சரி கைதுதான் செய்ய வேண்டும். இதை அரசு செய்வதற்கு நூறு சதவீதம் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதனுடைய விளைவுதான் சீமான் பம்பரான். ஆமா, சாட்டை துரைமுருகன் கைது குறித்து ஏதாவது சொல்லுங்க அண்ணே, உங்க வாயை திறந்து சொல்லுங்க அண்ணே, உங்க திருவாயை திறந்து சொல்லுங்க, அரசு உங்களை உடனே தூக்கிடும் அப்படின்ற தோணியில பத்திரிகையாளர்கள் கேட்க, எப்பா ஏன்பா நான் வெளியே இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? சீமானுக்கே சாட்டை துரைமுருகன் உள்ள போனதுல மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா சாட்டை துரைமுருகன் வெளியில இருக்கும்போது சீமானுக்கு இணையாக யாரு, சீமானை விட ஒரு படி மேலனே சொல்லலாம். இந்த நாம் தமிழர் ஆமை குஞ்சுகளுக்கு அப்பா சீமானே கொஞ்சம் பல்ட்டி அடிக்கிறாரு, மாத்தி மாத்தி பேசுறாரு. ஆனா சாட்டை துரைமுருகன் திராவிட எதிர்ப்புல ரொம்ப கரெக்டா நிக்கிறாப்ல அப்படிங்கிற ஒரு மாய தோற்றத்தை இந்த சாட்டை துரைமுருகன் ஏற்படுத்தி சீமானை வெளியேற்றுற அளவுக்கு அங்க அவர்களுடைய செல்வாக்கு வளர்ந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் திராவிட முன்னேற்ற கழக அரசு சாட்டை துரைமுருகனை கைது செய்திருப்பதை சீமானே மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா தான் நினைச்சிட்டு இருக்காரு. ஆக சீமானுக்கு இருந்த ஒரு தலைவலியும் போச்சு அப்படின்னு தான் சீமான் வந்து சாட்டை துரைமுருகன் கைது குறித்து எந்தவித கருத்தும் தெரிவிக்கல. சீமானை கைது பண்ண தமிழ்நாடு பொங்கிடும் அப்படின்னு சொல்லி பல ஆமக்குஞ்சிகள் ரொம்ப மனசுக்குள்ள கற்பனை வாதத்துல இருக்கிறீங்க. ஒன்னும் கிழிக்க முடியாது, ஒன்னும் அறுத்து தர முடியாது.
வழக்கம் போல பஸ் ஓடும், வழக்கம் போல கல்லூரி நடக்கும், வழக்கம் போல பள்ளிகள் நடக்கும், வழக்கம் போல அன்றாட வாழ்க்கை ரொம்ப இலகுவாக நடக்கும். சீமான் ஒன்றும் அவ்வளவு பெரிய இதெல்லாம் கிடையாது. ஆக சீமானையும் கைது செய்வார்கள். அப்பதான் இந்த நாம் தமிழர் ராமகுஞ்சிகளுக்கு அது ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கும். சீமான் பேசிய வார்த்தைகள் இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசியதற்காக விரைவில் சீமானும் கைது செய்யப்படுவார். இப்ப சாட்டை துரைமுருகன் நினைச்சாதான் நமக்கு ஒரு பக்கம் கொஞ்சம் பரிதாபமா இருக்கு. ஏன்னா மாமா வேலை பார்த்தா, புரோக்கர் வேலை பார்த்தா, அஹ் நம்முடைய இந்திய இறையாண்மைக்கு ரொம்ப எதிராக பேசினா, மக்களை ரொம்ப கேவலமா பேசினா. இப்ப ஆனாலும் ஏண்டா படுபாவி, நீ எந்த கட்சிக்காக நீ பேசுனியோ, எந்த கட்சியை வச்சு நீ வளரணும்னு நினைச்சியோ, உன்னை வச்சு எந்த கட்சி வளர்ந்ததோ, கடைசியில அவனுங்களே உன்னுடைய கைதுக்கு சப்போர்ட் பண்ணலையாடா அப்படின்னு நினைக்கும் போதுதான் நமக்கு கொஞ்சம் ஆஹ் யோசிக்க தோணுது. மற்றபடி சாட்டை துரைமுருகன் கைது மிக சரியானது. அந்த சாட்டை துரைமுருகனுக்கு சாமா அழுகி போனாலும் சரி, வேற என்ன அழுகி போனாலும் சரி, அவன் உள்ளதான் இருக்கணும். இந்த முறை அவன் சிறைச்சாலை என்னவென்று கண்டிப்பா உணர்ந்து வெளியே வருவான். எனக்கு ஒரு சந்தேகம், இந்த வழக்கமா காவல்துறையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடிக்கு வெளியே விடுவாங்க, பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாப்ல அப்படின்னு சொல்லி. ஏன்னா சாட்டை துரைமுருகனுக்கு இப்ப திருடுறவன கையை உடைப்பாங்க, ஓடுறவன காலை உடைப்பாங்கன்னு வச்சுங்களேன். சாட்டை துரைமுருகனுடைய மூலதனம்னு பார்த்தா வாய் தான். ஒருவேளை சாட்டை துரைமுருகன் பாத்ரூம்ல பாசி அதிகமா குடிச்சிருந்து வலிக்கு விழுந்தால் வாய், ஐயோ நினைச்சு பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு சோனமுத்தா. இருந்தாலும் உனக்கு இது ஒரு மிகப்பெரிய பாடம். இனி அரசையும் சரி, இந்திய இறையாண்மைக்கும் சரி, பொது பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய பேசக்கூடிய யாருக்காக இருந்தாலும் சரி. சார், இன்னொரு விஷயம் ஒண்ணு சொல்றேன். அதாவது காவல்துறையிலிருந்து கசியப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட பல முதலீட்டாளர்கள், அதாவது பிசினஸ் மேன்ஸ், இந்த சாட்டை துரைமுருகனால் பயமுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் புகார்களை தர தயாராக இருக்கிறார்கள். ஆக அதாவது கொலை முயற்சி, இன்னும் பலவிதமான வழக்குகள் சாட்டை துரைமுருகன் மேல் பாயவும் அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆக குண்டாஸ் கன்ஃபார்ம், தேசிய பாதுகாப்பு சட்டமும் கன்ஃபார்ம். ஆக சாட்டை துரைமுருகன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் வெளியில வர முடியும். ஆக சீமானும் எப்ப உள்ள போவாருன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். ஆக திராவிட மாடலில் முதல்வர் சாட்டையை சுழற்ற ஆரம்பித்திருக்கிறார். இப்படியே அவருடைய சுழற்சி இருக்க வேண்டும். அப்போதான் ஆட்சியும் நல்லா இருக்கும், சட்டம் ஒழுங்கும் நல்லா இருக்கும் அப்படி என்பதை இந்த நேரத்தில் ரொம்ப பணிவா சொல்லிக்கிட்டு, சாட்டை துரைமுருகனுக்கு உள்ள அவங்க மாமா சவுக்கு சங்கர் கம்பெனிக்கு இருப்பாரு. ரெண்டு பேரும் உள்ள போயிட்டு என்ன பேச போறாங்க, என்ன சகோ இப்படி வந்துட்டு நம்ம உள்ள அப்படின்னு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி போலவே ஆடாத புகைப்படமா கூட வெளியில வரலாம். நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். திராவிடத்தையும் திராவிட அரசியலும் ஒருவன் அழிப்பேன் என்று வந்தால் திராவிடம் இருக்கும், ஆனால் சொன்னவன் அழிந்து போவான். இதற்கு பல வரலாறுகள் சாட்சியாக இருக்கின்றன. அந்த வகையில் நாம் தமிழரும் அழிந்து போகும் அப்படி என்பதை இந்த நேரத்தில் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பெரியார் வாழ்க, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க அப்படி என்று கூறி நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் உங்களுடைய கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.